வணக்கம் மக்களே. காலை மூன்று முப்பது. காலையிலேயே எந்திரிச்சு பார்த்துட்டு இருந்தேங்க. மாடு கன்று போடு கன்று போடுன்னு ரெண்டு மூணு நாளாக சொல்லிட்டு இருந்தாங்கன்ட்டு நானும் தூங்கவே இல்லைங்க. அப்போ விடிஞ்சே போச்சு, இன்னுமே கன்று போடல. பார்த்தோம்னா அது நல்லாவே குழி விழுந்ததுங்க. அப்படி அந்த அளவுக்கு குழி விழுந்திருந்தால் மாடு சீக்கிரம் கன்று போட்டுரும். அதாவது கன்று போடுறதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு குழி விழுந்தால் தான் மாடு கன்று போடுன்னு சொல்லுவாங்க. அதனால நானும் எந்திரிச்சு எந்திரிச்சு பார்த்துட்டு இருந்தேங்க. அப்போ காலையில் தான் கன்று போட்டுச்சுங்க ஒரு வேளையாக. அப்புறம் கன்று நானும் ஆப்ஷியும் கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு அப்புறம் கண்ணை கொஞ்சம் இழுக்க வேண்டியது இருந்துச்சுங்க. அப்போ கண்ணை இழுத்து விட்டு அப்புறம் கன்று போட்டதுக்கப்புறம் மாடு கண்ணை நக்கிட்டு இருந்துச்சு. கன்று போடுறதுக்கு முன்னாடியே நாங்கள் சாக்கை பக்கத்தில் கொண்டு வந்து வச்சுட்டோம். பட் அது ரெண்டு பேரும் கொஞ்சம் அந்த கண்ணு இழுக்கிறதுல கொஞ்சம் பார்த்துட்டு இருந்ததுனால அந்த சாக்கை எடுத்து கீழே போடாம விட்டோம். கண்ணை அப்படியே விழுந்துச்சு. சரி மறுபடியும் எடுத்து தூக்கலன்னு பார்த்தா வலிக்கு வலிக்கு விழுந்துச்சுங்க. அப்புறம் சரின்ட்டு சரி கீழே இருக்கட்டும் மாடு நக்கட்டும் நம்ம மண் எடுத்து விடலான்னு சொல்லிட்டு அப்புறம் அப்பச்சி எடுத்துகிட்டு இருந்தார். அப்புறம் சரி சுடு தண்ணி வைப்போன்னு சொல்லிட்டு அப்பச்சி எந்திரிச்சு போயிட்டார். மாடு கன்று போடுறதுக்கப்புறம் எப்பவும் சுடு தண்ணி வைப்பாங்க, பச்சை தண்ணி வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது பச்சை உடம்புல பச்சை தண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபீவரிஸாக வரலாங்க. அப்புறம் சுடு தண்ணி வச்சோம்னாலும் சீக்கிரம் அந்த நஞ்சு கொடியும் போட்டுரும்.
மாடு கன்று போடுற மாதிரி இருந்தாலோ இல்லை கன்று போட்டாலோ போதுங்க, நம்ம டாமுக்கு ஒரே குஜால் தான். அவனுக்கு புது கன்றுக்குட்டி வந்தாலே அது கூட விளையாடுறதுன்னே பிஸி ஆயிடுவான். இப்போ பாருங்க, கொஞ்ச நேரத்துலேயே அவன் பக்கத்தில் வந்துடுவான். ஆனால் மாடு பக்கத்துலேயே விடாது, அதை முடுக்கி முடுக்கி முட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் அவன் அங்கே போய் படுத்துக்கிட்டான் அந்த பக்கம். இருந்தாலும் அவன் அங்கே அங்கே இங்கேயும் பார்க்க மாட்டானே, இதுக்கிட்டேயே தான் பார்த்துட்டே இருப்பான். எப்போ பார்த்தாலும் வந்து ஃபைட்டிங் மோட்லேயே தான் இருப்பார் நம்மளது மாட்டு கூட கன்றுக்குட்டி கூட விளையாடுறதுக்கு. இந்த வீடியோவில் பார்க்குறத வச்சு நீங்கள் அது என்ன கன்றுக்குட்டின்னு கண்டுபிடிச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.